om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்காக அனுப்புன புதையலை தொட்டு விட்டாய்தானே? இதன் மூலமாக உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் பண கஷ்டங்களும் தீர்ந்து போய் நீ நிச்சயமாக மகிழ்ச்சியோட வாழதான் போற. நீ கலங்கும்படியும் கவலைப்படும்படியும் நான் விட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டா இருப்பேன். உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளையும் கலக்கத்தையும் பார்த்துட்டு தான் நான் உன்னை தேடி உன் கண்ணு முன்னால வந்து நிற்கிறேன். மாயையான பல விஷயங்கள் உன்னை ஆட்கொண்டாலும் அத்தனையும் தாண்டி வந்து நான் உனக்கான நல்வழிகளையும் நன்மைகளையும் காட்டப் போறேன். நீ கேட்டதையெல்லாம் உனக்கு செய்து தர நான் தயாராக இருக்கும்போது நீ கலக்கமடைய அவசியமே இல்லை என் செல்வமே. உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றும் விதமாகவும் நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் சேர்க்கும் விதமாகவும் தான் இந்த புதையலை உனக்காக கொண்டு வந்தேன். உன் மனசுல இருக்கக்கூடிய மன உளைச்சலும் மனபாரமும் மன கஷ்டமும் எல்லாமே தீர்ந்து போய் நீ புது பாதையில புத்தம் புதுசான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக தான் இந்த புதையலை தொட சொன்னேன். இனிமே உன்னுடைய கர்ம வினைகளெல்லாம் தீர்ந்து போய் இன்பமான மனநிலையோட மகிழ்ச்சியோட உன் வாழ்க்கை முழுவதையுமே நீ எதிர்கொள்ள போற. சில பிரச்சனைகள் சீக்கிரமே தீர்ந்துடும் நான் சொன்னது போலவே இப்போது எல்லா பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடுச்சு தானே. இனிமே தேவையில்லாத எந்த சந்தேகங்களுக்கும் இடம் கொடுக்க வேணாம். தேவையற்ற கவலைகளையும் உனக்குள்ள வச்சுக்க வேண்டாம். உன் உடல் ஆரோக்கியத்தை சரி செய்யும் விதமாக எல்லா விதமான நல்ல வாய்ப்புகளையும் நான் உனக்கு கொடுக்கிறேன். அவ்வப்போது உன் மனசு தடுமாற்றம் அடைந்தாலும் நீ நேர்மறை எண்ணத்தோட இருக்கணும். பொருளாதாரத்தில் நீ எதிர்பார்த்த முன்னேற்றத்தை நான் உனக்கு கொடுக்க போறேன். இன்னும் இன்னும் இரு மடங்காக உன் வாழ்க்கையில எல்லா நல்லதும் நடக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில பல நன்மையை தரக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. எல்லா பிரச்சனைகளுக்கும் பேச்சுவார்த்தைகள் மூலமாக நான் தீர்வை கொடுக்க போறேன். உன் குடும்பத்துல அமைதி தொடரும். தடைப்பட்ட காரியங்கள் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். சில தள்ளி போட்ட உனது காரியங்களை எல்லாம் சரி செஞ்சு நீ எதிர்பார்த்த எல்லா வெற்றிகளையும் உன் வாழ்க்கையில நான் கொடுக்க போறேன். என் அருளால உன் வாழ்க்கையில அமைதி தொடரப்போகுது. நீ என்னதான் தைரியத்தோட இருந்தாலும் உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற உறவுகளால மறுபடியும் மறுபடியும் உனக்கு கஷ்டமே வருது. அவங்க உன்னை பலவீனமாக ஆக்கி உனக்கு துன்பத்தை தர்றாங்கன்னு எனக்கு தெரியும். இந்த உலகத்து மனிதர்கள் எல்லாருமே அவங்கவங்க செஞ்ச பாவத்தை கழிக்கிறதுக்காக தான் இந்த பிறவியை எடுத்திருக்காங்க. அதனால சில பேர் சில விதமாக நடந்துக்க தான் செய்வாங்க. நீயாகவே எல்லாருடைய செயல்களையும் மனசுக்குள்ள தூக்கி சுமந்து கண்ணீர் வடிக்க வேண்டாம் என் செல்வமே.
உன் ஆன்மாவின் பாரத்தை குறைச்சிக்கிட்டு மனசை அமைதியாகிக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மற்றவங்களுக்காக நீ பிரார்த்தனை செய். உன் பிரார்த்தனைக்கு ஏற்றாற் போல மற்றவங்களை மட்டுமல்ல உன்னையும் கூட அழகாக நான் வாழ வைக்கிறேன். நீ நினைக்கிற காரியத்தை உன்னால் செய்ய முடியாதோன்னு பயம் வருதா? நான் சொல்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோ. ஒரு விஷயம் உன்னால் முடியாதுன்னா இந்த உலகத்தில் யாராலுமே முடியாதுன்னு தான் அர்த்தம். அதனால் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க முடியுன்ற நம்பிக்கையோட தைரியத்தோட நீ எல்லா விஷயங்களையும் செய்ய ஆரம்பிக்கும் போது அதை முடிப்பதற்கான சக்தியை நான் உனக்கு கொடுத்துருவேன். நீ தன்னம்பிக்கையோடும் இறை பக்தியோடும் இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறது தான் இந்த முருகப்பெருமான் என்னுடைய விருப்பம். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில உறவுகள் பொய்யானவங்கன்னு தெரிஞ்சும் கூட அவங்க மேலே மறுபடியும் மறுபடியும் நம்பிக்கை வச்சு உனக்கு நீயே பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ளாதே. ஒருத்தவங்க தப்பானவங்கன்னு தெரிஞ்சா அவங்கள விட்டு விலகி நிற்க தயாராக இரு. சில சமயம் வாழ்க்கை உன்னை தலைகீழாக திருப்பி போடும் அளவுக்கு துன்பங்களை பெருமளவில் அள்ளி கொடுத்தாலும் நீ பயப்பட வேணாம். ஏன்னா எது எப்படி தலைகீழாக மாறினாலும் அதை மீண்டும் உனக்கு சாதகமாக நல்லபடியாக மாற்றி கொடுக்க என்னால் முடியும். ஏணியை தலைகீழாக திருப்பி போட்டாலும் அது ஏற்றத்திற்கு ஏறத்தானே பயன்படும். அதே போலதான் உன் வாழ்க்கையை யார் எப்படி தலைகீழாக திருப்பி என்ன செஞ்ச முயற்சி செஞ்சாலும் இந்த முருகப்பெருமான் எல்லாவற்றிலும் உனக்கு நன்மையவே நடத்தி கொடுப்பேன். நீ எப்போதும் நீயாக இருந்துடு. நீ தோத்து போகணும்னு பல பேர் ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசையை இறக்க விடாம நீ வாழ்க்கையில முயற்சி செஞ்சு முன்னேறி வாழ்க்கையவே ஜெயிச்சிடு என் செல்வமே. நீ செய்கிற தொழிலில் எல்லாம் பல பிரச்சனைகளை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க. பிரச்சனைகளும் சிக்கல்களும் வந்து வந்து உன்னை நிம்மதி இல்லாம தினமும் தவிக்க விடுறதும் எனக்கு தெரியும் என் செல்வமே. வேலை பாரம் அதிகமாக இருக்கேன்னு நினச்சி கவலைப்படாத. உன் உழைப்பை மட்டுமே நம்பி உன் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் இருந்து நீ எதிர்பார்த்த பண வசூலையும் உன் கைகளில் கொடுப்பேன். மன உளைச்சலுக்கு ஆளாகாதே. உன் பிரச்சனைகள் எல்லாமே இப்போது முடிவுக்கு வரப்போகுது. உனக்கு கிடைக்க வேண்டிய வசூலும் பணமும் நேரத்துக்கு உன்னை வந்து சேரும். இனி வரக்கூடிய காலமெல்லாம் உனக்கு சாதகமாக இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன். என் அருளால உன் வாழ்க்கைய நீ மனநிறைவோட வாழ போற. உனக்கு எதிர்மறையாக சில விஷயங்கள் நடந்தாலும் நீ அதை நினச்சி கவலைப்படாத. நம்ம ஒன்றை நினச்சா விதி இன்னொன்று நடத்தி காட்டுதேன்னு வாழ்க்கையை நினச்சி பயப்பட வேணாம். எது எப்படி நடந்தாலும் எல்லாத்துக்கும் காரணமாக உன் அப்பன் murugan நான் தான் இருப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. அடர்ந்த மலைக்காட்டு பகுதியில் நீ பயணம் செஞ்சாலும் நீ போகிற பயணத்தில் உனக்கு எந்த பக்க விளைவுகளும் வராமல் பார்த்துக்கிறதுக்காக நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருப்பேன். நீ போகிற பாதையில் வேலாகவும் மயிலாகவும் நான் இருக்கும்போது, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் பாதுகாப்பு கவசமாக நான் இருக்கும்போது, என்னையே கதின்னு நம்பி வாழுகிற நீ எதுக்காகவும் கவலைப்பட அவசியமில்லை. ஏன்னா நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் செல்வமே. நீ இப்போ கஷ்டமான காலகட்டத்தில் இருக்கிறதால உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் யார் எப்படின்னு புரிஞ்சுக்க முடியாமல், தெளிவில்லாமல், யாரையும் சுயரூபத்தையும் கண்டு கொள்ள முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. நீ யாரை முழுசாக நம்புனியோ அவங்களே உனக்கு எதிரான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை நினச்சி நீ மன வருத்தம் அடையாதே. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் வாழ்க்கைங்கிற நாடகத்தில் ஏதோ ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்குதான் இருக்காங்க. நீ வேணா நல்லா கவனிச்சு பாரு. உன்னை சுற்றி இருக்கிறவங்களே ஒரு சமயத்தில் அன்பாகவும், ஒரு சமயத்தில் கோபமாகவும், ஒரு சமயத்தில் பாசமாகவும், ஒரு சமயத்தில் துரோகம் செய்யக்கூடியவர்களாகவும் மாறி மாறி நடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. யார் எப்படி இருந்தாலும், என்ன செஞ்சாலும், உன் வாழ்க்கையில் எப்படி நடந்துக்கிட்டாலும் நான் எப்போதுமே உன் கூட துணையாக இருக்கும்போது நிச்சயமாக மகிழ்ச்சியை மட்டுமே உனக்கு கொடுப்பேன். என் அருளால் இனி எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதும் நன்மையும் நடக்கும் என் செல்வமே. நீ ஆசைப்படுற வாழ்க்கை அமைதியாக இருக்கும்படி அனைத்தையுமே நான் சரி செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் இடைஞ்சல்களையும் நினச்சி மனசில் அமைதியை குலைச்சிக்காத. கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடு நீ இருந்தீனா அனைத்தையுமே நான் சரி செஞ்சிடுவேன். கோபமும் எரிச்சலும் விரக்தி மனப்பான்மையும் வந்தாலும் உன் மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்து. கூடிய சீக்கிரம் எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் சரி செஞ்சு நீ சந்தோஷப்படும்படி அனைத்தையும் நல்ல விதமாக நான் நடத்தி கொடுக்கிறேன். சில கஷ்டமான நாட்களை நினச்சி பயந்து இனி வரப்போகும் அற்புதமான சந்தோஷ வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது என் செல்வமே. இப்போ நீ அனுபவிக்கிற சங்கடங்கள் எல்லாம் கூடிய சீக்கிரம் சந்தோஷமா மாறதான் போகுது. இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி நான் உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருக்க போறேன். உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் பலனாக நீ என்னை நோக்கி சரணடைஞ்சிடு. இந்த முருகனின் அருளால உன் திறமைகள் எல்லாம் வெளிப்பட்டு உன் வாழ்க்கையில நல்ல வருமானமும் உயர்வும் முன்னேற்றமும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். எங்க பிரச்சனைகளை தனியாகவே சந்திக்க வேண்டி வருமோ, நம்மளை தனியாக விட்டுருவாங்களோன்ற பயம் உன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கா?
கவலைப்படாத, உனக்கு துணையாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உன்னை காப்பாத்துறேன். சூழ்நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில புதிதான மகிழ்ச்சியான தருணங்களை நிச்சயமாக நீ அனுபவிப்பாய். இதுவரைக்கும் நடந்த சில விஷயங்களை நினச்சி நீ இனிமே கவலைப்படக்கூடாது. நீ கேட்டது எல்லாவற்றையும் முழுமையாக உன் கைகளில் கொடுப்பதற்கு நான் தயாராகவே இருக்கேன் என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. எப்போதுமே அந்த கடல் போல நீ இருந்தீனா நீ யாரு எப்படிப்பட்ட ஆழமுள்ளவன் என்பதை யாராலும் அளக்க முடியாது. கடலை அளந்தவங்க யாராவது இருக்காங்களா? அப்படிதான் நீ இதுதான் நீ இப்படிதான் உன்னுடைய மதிப்பை உறுதி செய்ய முடியாத அளவுக்கு உயர்வாக நடந்துக்கோ. காற்று போல நீ இருந்தீனா யாராலும் உன்னை தடுக்க முடியாது. மழை போல நீ இருந்தீனா யாருமே உன்னை வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அதே போல உன்னை யாரும் எந்த கைகளிலும் பிடிக்க முடியாத அளவுக்கு இன்னும் இன்னும் முன்னேறி உயர்ந்து போய்கிட்டே இரு. கடின உழைப்போட முயற்சியை செய்யக்கூடிய உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதை யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. மற்றவங்க உன்னை ஒதுக்கும் போது நீ கொஞ்சம் ஒதுங்கி இருக்க கத்துக்கோ. ஆனா அதுக்காக கடல் அலைகள்ல ஒதுங்கி போகுமே குப்பை, அப்படிப்பட்ட குப்பையாக நீ இருக்காம கடல் அலைகள் எப்படி சீறி வந்து கரையில ஒதுங்குதோ அப்படி அலையாக ஒதுங்கி வாழ்ந்து காட்டு. யார் உன்னை அவமானப்படுத்த நினைச்சாலும் நீ தலை குனிஞ்சு நிற்க வேணாம். ஏன்னா நீ உயர்வும் மதிப்பும் கொண்டால் நீ யார் முன்னாலும் தலை குனிஞ்சு நிற்க கூடாது. நெஞ்ச நிமித்தி நேர்மையாக வாழ்ந்து காட்ட தயாராகு. உனக்கு நல்ல நேரம் வரும்ன்ற நம்பிக்கையோடு நீ இருக்கும்போது எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி அனைத்தையுமே நான் சரி செஞ்சிருவேன். நீ துணிஞ்சு வாழ பழகு. வெற்றிங்கிறது வெகு தூரத்தில் இல்லை என் செல்வமே. நீ நினைச்ச காரியங்களை எல்லாம் நல்லபடியாக வெற்றிகரமாக உனக்கு நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது இனிமே உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அதிகமாக உழைச்சிக்கிட்டே இந்த உலகத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கோ. எல்லார்கிட்டையும் எல்லா எதிர்பார்ப்புகளும் இருக்க தான் செய்து. நீயும் உன் எதிர்பார்ப்புகளை மனிதர்களிடத்தில் வச்சுக்காம என்கிட்ட வச்சுக்கிட்டு அதிகமாக எல்லாத்தையும் எதிர்பார்க்கும் போது நீ எதிர்பார்த்தது அனைத்தையும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுத்துருவேன். அன்பின் மூலமாக எல்லாத்தையும் ஏற்றுக்கோ. ஏணியை தேடாதே. நீ நடக்க வேண்டியது தரையில தான். இன்னும் உனக்கு நிறைய கடமைகள் இருக்கு. நேரத்தை காத்திருக்க சொல். நீ எல்லா விஷயங்களையும் செஞ்சு செஞ்சு முடிச்சுக்கிட்டு நேரத்தை விட மிக வேகமாக கடந்து செல்ல தயாராக இரு. இதுவரைக்கும் நீ செஞ்ச செயல்களை விட இன்னும் நீ செய்ய வேண்டிய செயல்களும் முடிக்க வேண்டிய வெற்றியும் நிறைய இருக்கு. ஒவ்வொரு நாளும் இனி முன்னேற்றத்தை நோக்கி மட்டும் நீ நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும்.
ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறந்ததாக நினச்சிக்கிட்டு நீ செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக இன்னுமே உனக்கு வெற்றி தான் கிடைக்கும். உன் வாழ்க்கையில வளர்ச்சிங்கிறது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. நீ நிதானமாக செயல்படு. உனக்கு எதிரின்னு இங்கே யாருமே இல்லை. முடியாததுன்னும் உனக்கு எதுவுமே இல்லை என் செல்வமே. பாலைவன நீர் நிலத்துல இருக்கக்கூடிய முள் செடியில உள்ளுக்குள்ள நீர் இருக்கும்னு உனக்கு தெரியுமா? அதே போலதான் எல்லாருக்குள்ளும் எல்லா விஷயங்களும் மறைஞ்சு இருக்க தான் செய்யுது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களையும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களையும் நன்றாக உற்றுப்பார். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நீ யாருங்கிறத இந்த உலகத்துக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் எதிரியும் உனக்கு எதிரான சூழ்நிலைகளுமே கூட நீ செய்த ஏதோ ஒரு செயலின் விளைவுகளாக, உன் எண்ணங்களின் விளைவுகளாக தான் உன்னை சுற்றி இருப்பாங்க. எதிரிகள்ன்றது தானாக உருவாகிறாங்களோ இல்லையோ, உன்னுடைய செயலாலும் உன் பேச்சாலும் தான் பல எதிரிகள் உருவாக்கப்பட்டிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதுமே நம்பிக்கையோட, அதுவும் தன்னம்பிக்கையோட உன்னுடைய செயல்களை நீ அழகாக வச்சுக்கிட்டு சிரிப்போட எல்லாத்தையும் சமாளித்து போகும்போது நிச்சயமாக உன் வாழ்க்கையவே நீ ஜெயிச்சிடுவ. எப்போதும் எல்லார்கிட்டையும் போய் உன் மனசுல இருக்க கவலைகளையும் குறைகளையும் சொல்ல வேணாம். உன்னை பின்பற்றி வருபவர்களுக்கு நீ நல்ல வழியை மட்டும் காட்டு. உண்மையாகவே உன்னை நேசிப்பவர்களிடம் மட்டும் உன் அன்பையும் உன்னுடைய மனக்குறையையும் எடுத்து சொல்லு. இனிமேதான் நீ பாராத சந்தோஷத்தையும் அடைந்திராத மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில அனுபவிக்க போற. அதற்கான புதையலைத்தான் தொட சொன்னேன்.